ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மனுஷன் இந்த காரியம் ஆகணும்னு நினச்சாலும் சரி, இல்லை தனக்கு வெற்றி கிடைக்கணும்னு நினச்சாலும் சரி, நினைப்பான் தன்னுடைய வேலை எப்படியாவது நடக்கணும், அதுவும் வேகமாக என்ன செய்யணும் நடக்கணும். தப்பே பண்ணியிருந்தாலும் தனக்கு நியாயம் கிடைப்பதற்காக எதை கொடுத்தாகிலும் உடனே அன்பளிப்புங்கிற பேரில் கொடுப்பான், இல்லைன்னா பரிதானம், தமிழில் கையூட்டுமாங்க. நம்ம வழக்க சொல்ல வந்து லஞ்சம் கொடுத்தாவது காரியத்தை என்ன செய்யணும், சக்ஸஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த கண்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அதை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அது நமக்கு தேவையும் கிடையாது. ஏன் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட வந்து இந்த லஞ்சம், கையூட்டு, இந்த பரிதானம்லாம் என்ன செய்யாது, செல்லுபடி ஆகாது. அதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யார் நமக்கு ஆப்போசிட்டாக என்ன பண்ணினாலும் சரி, ஆண்டவர்கிட்ட நடக்காது. அவர் மனுஷன் கிடையாது, அவர் தேவன். அதான் பிலேயாம் சொன்னான். எண்ணாகம புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும்போது இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றில் நீங்கள் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாசிக்க கேட்போம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ?
சோத்திரம். இருபத்தி இருபத்தி மூன்றாவது இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த இருபத்தி மூன்றிலிருந்தே நீங்கள் பார்க்கும்போது ஆண்டவர் குறித்த நிறைய விஷயங்கள் அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, சோத்திரம். அதனால் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், பொய் சொல்ல மாட்டார். பத்தொன்பதாம் வசனத்தில் அங்கே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, பொய் சொல்ல தேவன். அது மட்டும் கிடையாது, அவர்கிட்ட பரிதான செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறத ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துடைய கடைசி பகுதி சொல்லுகிறது.
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சிணியமும் இல்லை,
அவர்கிட்ட அநியாயம் கிடையாது, முகத்தாச்சு தான். அவர் வேண்டியவர் வேண்டாம். ம் மோசேவே ஸ்டாப் பண்ணிட்டார் பற்றியெல்லாம். அதான் அவர்கிட்ட அனா அநியாயம் அநீதிலாம் கிடையாது.
பரிதானமும் அவரிடத்திலே செல்லாது என்றான்.
பார்த்தீங்களா, பரிதானம், லஞ்சம், கையூட்டு இயேசுநாட்ட என்ன செய்யாது, செல்லாது. அதனால் நம்ம தைரியமாக இருக்கணும். பாலாக்கு கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா லஞ்சம்னா கொஞ்சம் நெஞ்ச லஞ்சம் கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா அவன் பிலேயாம் என்னெல்லாம் கேட்கானோ அதெல்லாம் என்ன செய்கிறான், கொடுக்குறான். ஏழு பலிபீடங்களை கட்டி ஒவ்வொரு காலை ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் என்ன செய்தாப்புல ஒவ்வொரு காளையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் யார் பாலாக்கு லஞ்சம் கொடுத்து ஆவியானவர் பிலேயாம் மேலே இறங்கி எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கணும். ஒருத்தர் உங்களை சபிக்க முடியாது, கவலைப்படாது. தேவன் தெரிந்து கொண்டவன் மீது குற்றம் சாட்டுகிறவன் யார்? நீங்கள் ஏன் கலங்கிட்டே வருத்தப்பட்டு அவன் ஜெவனை வச்சுட்டான் இவன் ஒன்றும் பலிக்காது. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். லேலுயா, சோத்திரம். வேதம் வந்து மிக தெளிவாய் சொல்லுகிறது, லஞ்சம் பரிதானம் அவரிடத்துல செல்லுபடி ஆகாது. இந்த சவுலு பாருங்க, அமலேக்கரை அழிக்கிறதுக்கு பதில் என்ன செய்தான் பார்த்தீங்களா? அவருடைய வாழ்க்கை அவன் செய்த காரியம் என்ன அப்படின்னா, முதல் தரமானவைகளை இரண்டாம் தரமானவைகளை எல்லாம் என்ன செய்தான், ஒதுக்கி கொண்டு வந்தான். சாமுவேலை அனுப்பி கேட்டால் இது கர்த்தருக்கு பலி செலுத்த கொண்டு வந்து. அதான் ஆண்டவர் சரியாக ஒரு கேள்வி கேட்டார். ஒன்று சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி ரெண்டு, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ?
என்ன சொல்ல வர்றாருன்னா, பரிதானம் செல்லுபடியாகும். அதனால் அதுக்கு பதில் நம்ம தேவனை சார்ந்து கொள்வோம். ஆண்டவர் சமூகத்தை நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நல்லா நம்ம மனதார துதிப்போம். ஜெயம் நமக்கு தான். God bless you.